பற்றி சீமான் அண்ணே சவால் விட்டு கூப்பிடுறாரு. நான் வந்து முடிஞ்சா இந்த மாதிரி நீங்க ஓட்டு கேட்டு பாருங்கன்னு திமுகவுக்கு சவால் விடுறாரு. அது என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா, பெரியாரை பத்தி சர்ச்சையா வந்து பேசிட்டாரு சீமானு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லா வந்து 70 இடத்துக்கு மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எந்நேரமும் கைது பண்ண வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலையே வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வேற அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு திமுகவும் வந்து வேட்பாளரை சொல்லிட்டாங்க. வந்து சந்திரகுமார் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சந்திரகுமார் யாருன்னு பாத்தீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் கூட இருந்து எம்எல்ஏ ஆனவர். எம்எல்ஏ ஆனவர் வந்து அடுத்து வந்து தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியை விட்டு வந்தவனே கொஞ்சம் டவுன் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்த்து மக்கள் நல கூட்டணி சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சு தேமுதிகவை வந்து இன்னும் சேர்த்து விட்டது இந்த சந்திரகுமாருக்கு வந்து முக்கிய பங்கு இருக்கு. அதுக்கடுத்து தேமுதிக சுதாரிச்சுக்கிட்டு திமுக கூட்டணியும் சேராம கம்யூனிஸ்ட் கூட சேராம வந்து கூட்டணி வச்சாங்க. அப்ப வந்து இந்த சந்திரகுமார் நான் உங்க ஊர்லாம் சேர மாட்டேன், நான் அந்த வந்து இது ஒண்ணு திமுக இதையும் சேரணும் அப்படின்னு சொல்லி கட்சியிலேருந்து விலகி, தேமுதிகலேருந்து விலகி, விஜயகாந்த் கட்சியிலேருந்து விலகி திமுக கூட சேர்ந்தவர். அதுக்கு பிரதிபலனா அப்ப வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா, காங்கிரஸ்ல யாரும் நிக்க மாட்டேன்ட்டாங்க போல. ஏன்னா வந்து EVKS இளங்கோவன் நின்னாப்புல, EVKS இளங்கோனோட பையன் நின்று ஜெயிச்சாரு, அவர் இறந்துட்டாரு. அடுத்து இடைத்தேர்தல் நடந்துச்சு, EVKS Elangovan நின்னாரு, அவரு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியில நீ யார் நிக்க பயந்துட்டாங்க, மூட நம்பிக்கையில அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து திமுக காரங்க யாரும் நிக்கல. ஆண்டாண்டு காலமா திமுக கட்சியில பயணிச்சா யாருக்கு வாய்ப்பு கொடுக்காம நம்ம கட்சிக்காரங்க ஏன் இதாகணும்? அதனால வந்து கூட்டணியில இருந்து வந்த கட்சி தாவி வந்த சந்திரகுமாருக்கு இடம் கொடுப்பான்ட்டு சந்திரகுமாருக்கு நிப்பாட்டியிருக்காங்க. இதை பத்தி பேசின சீமான் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிஞ்சா சவால் விடுறேன், இப்ப தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, திமுக தான் நிக்குது, பெரியார் என்ன அவரை வந்து சொன்னாரோ அதே கருத்தை சொல்லி ஓட்டுகளே, சாமி கும்புறவன் முட்டாளு, காட்டு முராண்டி, சாமி கும்புறவன் வந்து அறிவு இல்லாதவன், முட்டாப்பைய இப்படிலாம் சொல்லியிருந்தால இதை சொல்லி ஓட்டுகளே, ஆராத்தி எடுக்க வருவாங்களே வேட்பாளருக்கு, அப்ப வந்து சொல்லு ஆராத்தி எடுக்கலாம் மூட நம்பிக்கை முட்டாத்தனம் அப்படின்னு சொல்லு, அது பொன்னாட ஓடுறது முட்டாத்தனம் அப்படின்னு சொல்லு, வணக்கம் சொல்றது முட்டாத்தனம் அப்படின்னு சொல்லி, இது மூட நம்பிக்கை அப்பெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்ட தெம்பு இருக்கா அப்படின்னு சொல்லி இருக்காரு வந்து சீமானே. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காரு வந்து சொல்ல வர்றாருன்னா வந்து 21ஆம் பக்கம் சொல்லி ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த சொந்த மனைவியை கூட விட்டு கொடுத்து இது பண்ணுவாங்க, ஓட்டு கேட்பாங்க இப்படிலாம் சொல்லி பெரியார் சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. அதெல்லாம் சொல்லி நீங்க ஓட்டு கேட்பீங்களா அப்படிலாம் வந்து கேட்கிறாரு சீமானு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து சீமான் சொல்லி இது வந்து சொன்ன விஷயத்துல பெரிய சொன்ன ஈரோட்டுக்காரு சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லி நீங்க ஓட்டு கேட்பீங்களா, சவால் விடவா இப்படிலாம் சொல்லி சீமான் அண்ணன் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து இது தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, திருக்குறள் ஒரு டம்மி நூலு இப்படிலாம் சொன்னார்ல உங்க ஆளு, அவர் சொன்னதை பூரா சொல்லி ஓட்டு கேளு, திருக்குறள் ஒரு டம்மி நூலு, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி வந்து அப்படி சொல்லி ஓட்டு கேட்பியா அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டாருங்க சீமான். இடைத்தேர்தலை வந்து ஏற்கனவே வந்து விஜய் கட்சி வந்து தாவாக்கியா வந்து நிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சீமான் வந்து நிக்கிறாரு. அது பொங்கலுக்கு வந்து நான் களத்துல இறங்குறேன், பொங்கலுக்கு வேட்பாளர் அறிவிக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இதே வந்து நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அவரை அங்கீகரிச்சுட்டாங்க. இந்த உற்சாகத்தோட வந்து நிக்க போறாரு. அவர் ஒரு பிரிவினைவாதி, அது மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப வந்து அந்த பர்னிச்சரை உடைக்கிறப்ப நம்ம சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியான அதை பற்றி மேடை மேடையா பேச போறாப்புல இருக்கட்டுமே. நம்ம தேசியத்துக்கு எதிராக வந்து ஆன்மீகத்துக்கு எதிராக கடவுள் நம்பிக்கை எதிராக நம்ம வழிபாட்டுக்கு எதிராக நம்ம தமிழர்களோட வாழ்வியலுக்கு எதிராக பேசினவரோட உண்மையான முகமுடியை வந்து கிழிச்செறிகிறாரு. அதை வந்து நம்ம பார்த்து ரசிப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அதுவும் இல்லாம சீமான் இப்ப வந்து திமுக வந்து உள்ள போட்டாலும் வந்து நமக்கு சந்தோஷம் தானே. வந்து தமிழை போற்றி.